100 நோய் யோகா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற நிறையா நோய்களை ஈஸியாக குணப்படுத்தும். ஒருத்தருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட நோய் இருந்தால் கண்டிப்பாக அந்த 100 நோய் யோகா கிளாஸ் 15 நாள் சொல்லித்தரேன், டெய்லி 1 மணி நேரம். அதுதான் உங்களை டோட்டலாக நிறைய நோய்கள்லேருந்து காப்பாற்றும். அந்த நோய்களோட லிஸ்ட்டில் கொஞ்சம் இப்போ நான் சொல்கிறேன். கழுத்து வலி, அப்புறம் இடுப்பு வலி, முழங்கால் வலி, குதிங்கால் வலி, அதுக்கப்புறம் ஒரு பக்க தலைவலி, தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், காதுக்குள்ள வலி, டினிட்டஸ் சவுண்டு, ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டர் ட்ரப்பீசியஸில் வலி, இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டர் ட்ரப்பீசியஸில் வலி, அதுக்கப்புறம் ஜால பெயின், கண்ணு மயமயன்னு இருக்கிறது, தாடையில் வலி, அதுக்கப்புறம் செஸ்ட் பெயினோ பிரெஸ்ட் பெயினோ, அதுக்கப்புறம் காஸ்டோகான்ட்ரைட்டிஸ், நடுவில் ஸ்டர்னம், கீழே இருக்க ரிப்ஸு, சைடில் இருக்க ரிப்ஸில் வலி, கையில் கரண்ட் விடுற மாதிரி, கை விரல் மரமரப்பு, இதுக்கப்புறம் கையை இப்படி மேலே தூக்குனா வலி, சைடில் கொண்டு போய் இப்படி காது வரைக்கும் தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போனால் வலி, பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கை பிடிச்ச வலி, நைட்டு அந்த பக்கம் திரும்பி பார்த்தா அம்மா போடுற இடத்துல வலி, இது. அப்புறம் இடுப்பில் வலி, பெட்டெக்ஸ், தொடை, கெண்டைக்கால், பாதத்தில் வலி, கால் விரல் மரமரப்பு, ஒரு சைடே வலி, வீக்னஸாக ஃபீல் பண்ணுறது, குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிச்சா முழங்காலில் வலி, இல்லை கிரிப்பிட்டேஷன் கரக்கரக்குன்னு சவுண்டு வர்றது, காலையில் எந்திரிச்சா ஊன முடியல, ரொம்ப நேரம் உட்காந்து எந்திரிச்சா ஊன முடியல, குதிங்காலில் வலி, அப்புறம் யூரின் மோஷன் போகிறதுல கண்ட்ரோல் இல்லாமல் அப்படி இருமுனாலோ அச்சுன்னு தும்முனாலோ போயிடுறது, அதுக்கப்புறம் டெஸ்டிஸில் வலி, இல்லைன்னா மேலே இருக்க பியூபிஸில், லோவர் அப்டாமில், கீழ் வயிறில் வலி, இது மாதிரி இருக்கிறது. அப்புறம் டயஸ்டேசிஸ் ரெக்டைன்னு வயிறு ரெண்டாக பிரிஞ்ச மாதிரி, நடுவில் கோடு விழுந்த மாதிரி, இல்லை தொப்பை பெருசாக இருக்கிறது, ஒபிசிட்டி, இல்லைன்னா வந்து ஒரு வேரிகோஸ் வெயின், காலில் பச்சை நரம்பு இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே இந்த 100 நோய் யோகாவில் கண்டிப்பாக சரியாகும். இதை தவிர வாழ்க்கை முறை நோய்களான ப்ரெஷரு, சுகர், அதை தவிர வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ், ஹைப்போகோனடிசம், பிசிஓடி லேடிஸ்க்கு பிசிஓஎஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ், அப்புறம் ஹார்மோன் ட்ரபுள் ஃபார் ஃபீமேல், இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தவிர ஒரு ஆக்டிவாக இல்லை, பிரெயின் நல்லா வேலை பார்க்க மாட்டேங்குது, படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, க்ரியேட்டிவான ஐடியாஸ் வர மாட்டேங்குதுன்னா அவங்களுக்கு, அப்புறம் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, மன அழுத்தம், சோகம், இந்த மாதிரி படபடப்பு, இந்த மாதிரி ஃப்யூச்சர் நினச்சி பாஸ்ட் நினச்சி பயப்படுறது, நெகட்டிவ் திங்கிங்கு, ஒரு போட்டிக்குள்ளே கம்பேர் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி மைண்ட் செட்லேருந்து வெளியேறது, ரொம்ப அன்பாக மகிழ்ச்சியாக நடந்துக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஹார்மோன்ஸை ஃபெசிலிட்டேட் பண்ணி அந்த லோ லிபிடோ, ஆணுக்கு பெண்ணுக்கும் உண்டான அந்த அட்ராக்ஷன் கம்மியாக இருந்தாலும் இதில் சரியாகும். இந்த மாதிரி நிறையா லைஃப் ஸ்டைல் டிசீஸ்க்கு அந்த 100 நோய் யோகாவில் உங்களுக்கு பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகும். இது ஷியோரு. அதுக்கு பின்னாடி இருக்கிற எவிடன்ஸ் அப்படி தான் இருக்குது. அதனோட மெக்கானிசத்தை உங்களுக்கு சொல்லணுன்னா மணிக்கணக்கில் ஆகுது. இப்போ லைட்டாக சொல்கிறேன். தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஒரு மசில் கூட விடுறதில்ல. எல்லா மசில்ஸுக்கும் 7 தடவை ரிப்பிட்டிஷன் பண்ணுற மாதிரி கண்ட்ராக்ட் ரிலாக்ஸ் அந்த மாதிரி ஜென்டிலான எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அது என்ன பண்ணுதுன்னா எல்லா மசிலையும் கவர் பண்ணுறதுனால எல்லா நரம்பையும் கவர் பண்ணிடுது. நரம்பு தானே மசில்ஸ்க்கு சப்ளை பண்ணுது. எல்லா ஹார்மோன்ஸையும் ஃபெசிலிட்டேட் பண்ணிடுது. ஹார்மோன்ஸ் தான் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே காரணம். எல்லா செல்ஸுக்கும் ஆக்சிஜனும் ரத்த ஓட்டம் அதிகமாகிறதுனால எல்லா செல்ஸுக்கும் உணவு கிடைச்சிருது, கலோரி செலவாயிருது. செல்ஸ்னால தான் கோடிக்கணக்கான பில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ்னால தான் உடம்பு உருவாயிருக்கு. அதனால தான் இருக்கிற எல்லா நோயும் சரி பண்ண முடியுது. ஸோ இதில் கண்ணுக்கான எக்ஸசைஸ் வந்துடுது, ஃபேஸ்க்கான எக்ஸசைஸ் வந்துடுது, கழுத்துக்கான எக்ஸசைஸ் வந்துடுது, இடுப்புக்கான எக்ஸசைஸ், முழங்காலுக்கான எக்ஸசைஸ், தைஸ்க்கான எக்ஸசைஸ், கீழே காஃப்க்கான எக்ஸசைஸ், பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங்கான exercise, abdominal exercise, cervical exercise, lumbosacral exercise எல்லாமே இதில் இருக்குது. அதை தவிர டென்ஷன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி போகிறதுக்காக மூச்சு பயிற்சி எக்ஸசைஸ் நிறையா இருக்குது. ஸோ இதில் ஒரு 3-4 எக்ஸசைஸ் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக சொல்லி காட்டுறோம்.
ஓகே, ஸோ சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஹெட் டு டோ வரைக்கும் ஏதோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது இல்லை சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற ஒரு 3 எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய எக்ஸசைஸ் வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணி கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்ன பண்ணணும்னா ஜஸ்ட்டு ஹெட்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ரெண்டு கையுமே இங்கே ஷோல்டர் கிட்ட கொண்டு வந்துட்டு கிளாக் வைஸில் ரொட்டேஷன் பண்ணணும். ஃப்ரண்ட்டில் 7 times. 1 2 3 4 5 6 7. அதே மாதிரி backwards 1 2 3 4 5 6 7. Then relax. Next second exercise என்ன பண்ணணும்னா ஜஸ்ட்டு ரெண்டு கையுமே எல் ஷேப்பில் வைக்கணும். வச்சுட்டு ஜஸ்ட்டு எல்போவை பின்னாடி கொண்டு போகணும். இது மாதிரி 7 times. 2 3 4 5 6 7. Then ரிலாக்ஸில் 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. So next என்னென்னா ஜஸ்ட்டு ரெண்டு கையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா இழுத்து ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக காது வரைக்கும் கொண்டு போகணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தென் ஸ்லோவாக கீழே கொண்டு வரணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இந்த எக்ஸசைஸ் எல்லாமே ஃபார் எக்ஸாம்பிள் சர்வைக்கலுக்கு 2 எக்ஸசைஸ், இது ஃப்ரோசன் ஷோல்டருக்கு, பேக் பெயின், முழங்கால் வலி இல்லை குதிங்கால் வலி, ஸோ என்ன இருந்தாலுமே ஜஸ்ட் நாங்கள் சொல்லிக் கொடுக்குற எக்ஸசைஸை ஜஸ்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு இன்னும் நிறைய எக்ஸசைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களை கன்சல்ட் பண்ணலாம்.
இந்த மாதிரி தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா எக்ஸசைஸும் சொல்லி கொடுக்க முடியும். 100 நோய் யோகா 15 நாள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் டெய்லி 1 ஹவர் ஆன்லைனில் எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க எனக்கு கால் பண்ணலாம். அது ஒரு டீம், நானும் ஒரு 30 physiotherapist எங்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க. 25 ஃபீமேல் physiotherapist and 5 மேல் physiotherapist. 24 ஹவர்ஸும் நடக்குது. ஸோ உலகத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் இந்தியா நேரத்தை பார்க்காம உங்கள் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி இது கன்சல்ட் பண்ணிக்கிட்டு, நீங்கள் அரை மணி நேரம் கன்சல்ட் பண்ணிக்கிட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பிடிச்சிருந்ததுன்னா இந்த கிளாஸில் சேர்ந்து நீங்கள் டோட்டலாக நான் சொன்ன எல்லா நோய்கள்லேருந்தும் இன்னும் நான் சொல்லாமல் நிறைய இது இப்போ ஷார்ட் டைமில் சொல்ல முடியல, அதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். இதை ப்ரிவென்ஷனாக யூஸ் பண்ணலாம். இது நோய் வந்தால் தான் செய்யணுங்கிறது இல்லை, இது ஒரு யோகா, இதை ப்ரிவென்ஷனாக யூஸ் பண்ணலாம். இது ஒரு எவிடன்ஸ் பேஸ்டு யோகா தான். இதுக்கு பின்னாடி எவிடன்ஸ் இருக்குது, கரெக்டாக இப்படி தான் நடக்குதுங்கிறது. இது வந்து நான் ஏரோபிக்ஸ் நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ்னால 95 வயசுக்காரங்களும் செய்யலாம், ஹார்ட் பேஷண்ட்டு பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்களும் செய்யலாம். ஏன்னா நான் ஏரோபிக்ஸ் நான் வெயிட் பேரிங்னா இதய துடிப்பு அதிகமும் படுத்தாது, மூச்சு வாங்குற மாதிரியும் இருக்காது, காலை ஊனி செய்கிறதே இருக்காது, உட்காந்துட்டோ படுத்துட்டோ செய்கிற யோகா தான் இது. இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் Prakash, physiotherapist.
நான் மோனிஷா, physiotherapist.